இனிய காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம கதை பேர் பார்த்தீங்கன்னா விலகி நில். இந்த விலகி நில் அப்படிங்கிறது எந்த மாதிரியான கதை அப்படிங்கிறத நான் இப்போ கதைக்குள்ளார போய் நான் சொல்கிறேன். நம்ம கதையில் ஒரு வழிப்போக்கர் இருக்கார். அவர் எப்பவுமே எல்லாத்தையும் விட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவர் முதல்ல வச்சிருந்த குடும்பம், சொந்த பந்தங்கள், சொத்து இது எல்லாத்தையுமே விலக்கி கொடுத்துட்டாரு, வேண்டான்னு சொல்லி. இருந்தாலும் அவருக்கு ஞானம் கிடைச்சதா அப்படின்னு பார்த்தா ஞானம் கிடைக்கவே இல்லை. அதனால அவர் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாரு. அப்போ அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் பக்கத்து ஊருக்கு ஒரு ஞான குரு வராரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கு. இவரும் அந்த குருவை பார்க்குறாரு. குருவை பார்த்துட்டு சொல்றாரு குரு கிட்ட, குருவே எனக்கு ஞானமே கிடைக்கலைங்க குருவே, நான் எல்லாத்தையும் திறந்துட்டேன் குருவே, எங்கிட்ட இருந்த காசு பணத்தையும் திறந்துட்டேன், சொத்து பத்துகளையும் திறந்துட்டேன், என்னுடைய உறவுகளையும் திறந்துட்டேன், இருந்தாலும் எனக்கு ஞானமே கிடைக்கலைங்க குருவே, நான் என்ன பண்ணால் எனக்கு ஞானம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை அந்த குரு கிட்ட வைக்கிறாரு. அதுக்கு அந்த குரு பதில் சொல்றாரு, ஐயா நீங்க எல்லாத்தையும் திறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி. ஆமாங்க, எல்லாத்தையுமே நான் விட்டு ஒழிச்சிட்டேங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ நீங்க இதையும் விட்டு ஒழிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஐயா நான் தான் எல்லாமே விட்டுட்டேன்னு சொல்றேனே, இதையும்னா நான் என்னத்தை விட்டுறது அப்படின்னு. அந்த எல்லாத்தையும் விட்டு ஒழிச்சிட்டேன் அப்படிங்கிற எண்ணத்தையும் விட்டுருங்க, அப்பதான் உங்களுக்கு ஞானம் வரும் அப்படின்னு சொல்லி அந்த குரு தெளிவா சொல்றாரு. அதை எப்படிங்க ஐயா என்னால விட முடியும், நான் தான் எல்லாத்தையும் விட்டுட்டேன்னு சொல்றேனே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப கடைசி வரைக்கும் உங்களுக்கு ஞானம் கிடைக்காது, நீங்க இப்படியே இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு அவரை கிராஸ் பண்ணி போயிடுறாரு. சரிங்களா? இந்த கதையோட நியதி என்னங்கிறத நீங்க பாருங்க. நம்ம விட்டொழிச்சிட்டோம், நம்ம இதை உதறிட்டோம், நம்ம இதை விட்டுட்டோம் அப்படிங்கிற விட்டொழிச்சிட்டோங்கிற நினப்பு இருக்கு பாத்தீங்களா? அந்த நினப்பையும் நம்ம மனசுல இருந்து தூக்கி எறிஞ்சோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளுக்கு ஞானம் கிடைக்கும். எப்பவுமே ஞானங்கிறது எதுவுமே இல்லாம இருக்கிறது தான். எந்த ஞாபகமும் இல்லாம இருக்கிறதுக்கு பேர் தான் ஞானம். அந்த ஞானம் வேணும் அப்படின்னா நம்ம இதை விட்டுட்டோம் அதை விட்டுட்டோம் அப்படிங்கிற நினைப்பையும் சேர்த்து எடுத்துடணும். இதுதான் இந்த கதையிலிருந்து நாம கத்துக்க வேண்டிய நியதி. நன்றி, வணக்கம்.